first salary இவ்வளோ, செகண்ட் salary இவ்வளோன்னு சொல்லி கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள்.
டாலர் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். நிறைய 13K, 14K, 20K. காலேஜுக்குள்ள ஒரு ஸ்கூலுக்குள்ள போகிற ஒரு திருச்செங்கோடு, திருவண்ணாமலை, நாமக்கல்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் இந்த வீடியோ வந்து நான் ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே போட வேண்டியது. ஆனால் பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் வந்து நான் இன்னைக்கு போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை. 9 மாதம் 10 மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து என்னோடய எய்ம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு யூடியூப் சேலரின்னு நான் போடணும் வீடியோ, அதுதான் சொல்லியிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது போடுறதுக்கே வந்து எனக்கு டைம் இல்லை. அப்படியே ரொட்டீனாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஷாப்பிங் வீடியோஸ். ஸோ அதனால் வந்து போட முடியல. இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் நான் கோயம்புத்தூரில் இருக்கேன்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் கிடைச்சதுனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு இன்றைக்கி அப்லோட். நிறைய யூடியூபர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூடியூப் சேலரின்னு ஒரு வீடியோ போடுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ போடுறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க என்னென்ன கஷ்டப்பட்டாங்களோ அதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்து லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இவ்வளோ first salary இவ்வளோ, செகண்ட் salary இவ்வளோன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நானும் வந்து எடுத்ததுமே எனக்கு வந்து first salary இவ்வளோ, செகண்ட் salary இவ்வளோன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பெரிய விஷயமாவே இருக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் என்னென்னலாம் நாங்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு. இந்த சேனல் வந்து 2 in 1 Tamil வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாரும் வந்து யூடியூப் சேனல் வந்து நிறைய பேர் வந்து அந்த கொரோனா டயத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் என்னோட பொண்ணு வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கையில் கொரோனா வந்துச்சு. எனக்கு ஒரு சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணி தரமா, உனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் பொண்ணு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தா. ஆனால் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்னா என்னன்னு எனக்கு தெரியாது, என் பொண்ணுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. சும்மா யூடியூப்பில் வீடியோ போட்டால் எல்லாரும் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் சமையல் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ வெளியே சொன்னால் எல்லாருமே சிரிப்பாங்க. நைட்டு 11:30 மணிக்கு நாங்கள் போட்டோம். 11:30 மணிக்கு போட்டால் யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள்? காலையில் எந்திரிச்சு ஏதோ 1K views போயிருக்குன்னு பார்த்தா 13 பேர் பார்த்துருக்காங்க, 7 பேர் subscribe பண்ணியிருக்காங்க. எனக்குன்னா ஒரே அழுகை. அப்புறமா வந்து என் பொண்ணுக்கிட்ட வந்து ஒரே அழுகை, என்ன பாப்பா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னதுக்கு என்னைய பார்த்துட்டு என் பொண்ணுக்கும் ஐயோ அம்மா இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்னோடய வீடியோ லிங்க் அனுப்பி என்னைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுக்காக எல்லாரையும் subscribe பண்ண சொல்லி, அதுக்கப்புறமா வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 வியூஸ்க்கு மேலே போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து அடுத்தடுத்து போடணுங்கிறதே எங்களுக்கு தெரியல. செகண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் கழித்து போட்டோம். அப்போ வந்து யூடியூப்பில் உங்களுக்கு சஜஷனுக்கு போகாது. ஸோ அதனால் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நான் மாற்றி மாற்றி போடுவேன். சமையல் வீடியோஸ் போடுவேன், அதுக்கப்புறமா கோலம் போடுற வீடியோஸ் போடுவேன், யூஸ்ஃபுல் டிப்ஸ் போடுவேன். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டதுனால வந்து உங்களுக்கு அதிகமாக subscribe யாரும் பண்ணலை. வியூஸும் பார்த்தீங்கன்னா 300 400 இந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறவும் தெரியாது, எடிட் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. சும்மா நான் ஏதாச்சும் பண்ணுவேன். என் பொண்ணு தான் வீடியோ எடுப்பா, எடிட் பண்ணுவா, எல்லாமே பண்ணுவா. கொரோனாலாம் முடிஞ்சிருச்சு.
எல்லாருமே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவள் இருந்துட்டு சொன்னா, அம்மா இல்லைம்மா உனக்கு வந்து வீடியோ எடிட் பண்ண தெரியாது, அப்லோடு பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. ஸோ நம்ம வந்து இந்த சேனல் வந்து இனி வேலை எதுவுமே பண்ண வேண்டாம், நான் காலேஜுக்கு போகிறதுனால அப்படியே விட்டுருமா அப்படின்னு சொன்னேன்.
சொன்னா
இல்லை இல்லை, நீ வந்து எனக்கு ஒரே ஒரு நாள் நோட்டில் வந்து எழுதி கொடு, நான் அதை பார்த்துட்டு வீடியோ எடிட் பண்ண கற்றுக்கிறேன், நானே எடுக்கிறேன், நானே ஏதோ ஒன்று போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கிட்ட சொல்லி ஒரு நோட்டு, பெரிய நோட்டில் எழுத ஆரம்பித்தேன். அவள் என்னென்ன பண்ணணும் ஏதுன்னு சொன்னான். ஸோ 18 வீடியோ மட்டும் என் பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பா, எல்லாமே செஞ்சுருந்தா. 19வது வீடியோவிலேருந்து நானே போட ஆரம்பித்தேன், நானே எல்லாமே கற்றுக்கிட்டேன். 3 நாளைக்கு ஒருக்கா ஒரு வீடியோ நான் போடுவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னன்னா வந்து எனக்கு அப்போ வந்து தெரியல, கண்டென்ட் சமையல் வீடியோனா நம்ம சமையல் வீடியோஸ் மட்டும்தான் போடணும், கோலம்னா கோலம் மட்டும் போடணும், யூஸ்ஃபுல் டிப்ஸ் வீடியோனா டிப்ஸ் மட்டும்தான் போடணும். அப்போ தான் நமக்கு தகுந்த நம்மளோட வீடியோக்கு தகுந்த சப்ஸ்கிரைபர் வந்து நம்மக்கிட்ட வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ ஒரு கிட்டத்தட்ட 1 இயர்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. இன்னொன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு 4000 மணி நேரம் ரீச் பண்ணணும், 1000 சப்ஸ்கிரைபரு. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 900 மணி நேரம் வந்துச்சு. அதுக்கப்புறமா அடுத்து வந்து 900க்கு மேலே ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வந்து அந்த லெஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த லாஸ்ட்டு 12 மாதம் எவ்வளோ வியூஸு எவ்வளோ ஹவர்ஸ் இருந்துச்சோ அதுதான் கணக்கில் வச்சுக்குவாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஜீரோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 13 மணி நேரம் காமிக்குது. எனக்குன்னா ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சரி இருந்தாலும் நம்ம மனசு தளராமல் நான் ஏதோ ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம வந்து கோலம் இதெல்லாம் கலந்து போடுறதுனால தான் நமக்கு வந்து வியூஸ் வந்து போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் ஆட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கோலம் போட்டிருந்த அந்த அத்தனை வீடியோஸையுமே ப்ரைவேட்டாக போட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெறும் சமையல் வீடியோஸ் மட்டும் போட ஆரம்பித்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் அந்த இட்லி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து 10K 8K அந்த அளவுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சடனாக வந்து ஒரு வீடியோ, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லேக்குக்கு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. போகவுமே வந்து எனக்கு 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு.
ஸ்மார்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நாளே வந்து 8K போயிடுச்சு. போனதுக்கு அப்புறமா எனக்கு அப்பதான் புரிஞ்சு வந்து மக்களுக்கு வந்து இந்த ஷாப்பிங் வீடியோஸ் வந்து ரொம்ப பிடிக்குது. ஏன்னா வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து நம்ம ஒரு வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேயே நல்லா ஜெயிச்சு கண்டினியூவாக போட்டுகிட்டே இருந்தால் சமையல் வீடியோவிலேயே நான் ஹிட் ஆகிருப்பேன். ஆனால் பட் வந்து நாங்கள் போட்டதே வந்து உங்களுக்கு ரொம்ப லேட்டாக போட்டு சரியாக எல்லாம் பண்ணாமல் ஒரு கலாப்ஸ் பண்ணி முடிச்சு வச்சிட்டேன். ஸோ அப்புறமா அடுத்த லெவலுக்கு நான் வந்தேன். இனிமேல் ஷாப்பிங் வீடியோஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த சென்னைக்கு போனால் அந்த சென்னையில் என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறோமோ அந்த வீடியோஸ் போடுவேன். அதுக்கப்புறமா ஆர்எம்கேவிக்கு சாரீ எடுக்க போனால் அந்த வீடியோஸ் போடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஷாப்பிங் வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வியூஸ் வந்து நல்லா நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் வந்து டாலர் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும் நிறையா சீக்கிரம் சீக்கிரம். ஸோ அப்போ வந்து நான் வந்து இனிமேலே வந்து இனி ஷாப்பிங் வீடியோஸ் தான் போடணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கையில தான் கீழ் வீட்டு ஃப்ரெண்ட் இருந்துட்டு சொன்னாங்க, நம்ம சேலம்ல வந்து மங்கள் அண்ட் மங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் இன்னும் போய் பார்க்கவே இல்லை, வாங்க நம்ம போய் பார்க்கலாம், நீங்கள் வாங்குற ஜாமான ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வாங்கின ஜாமான் அதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வீடியோ வர்ற மாதிரி நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி இன்னொன்று உங்களுக்கு சொல்லியே தீரணும். நான் வந்து ஒரு டீ பாத்திரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேலம் எங்களுக்கு புதுசு, பக்கத்தில் இருக்க கடைகளில் தான் நான் அந்த டீ பாத்திரம் வந்து வாங்கின அதே டீ பாத்திரம் நான் 210 ரூபான்னு ஒரு டீ பாத்திரம் வாங்கியிருந்தேன். அது மங்கல்ல பார்த்தீங்கன்னா வெறும் 145 ரூபா. அப்பதான் நான் நினைச்சேன் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே ஸோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மிச்ச பாத்திரமெல்லாம் பார்க்கையில ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அப்பதான் எனக்கு தோணுச்சு நம்ம டிமார்ட் வீடியோ போடணும் அப்படின்னு நம்ம டெய்லி நம்ம அடிக்கடி டிமார்ட் வீடியோ போடணும்னு நினைச்சோமே, அதுக்கு பதிலாக வந்து உங்களுக்கு மங்கள் வீடியோஸே நம்ம போடுவோம். ஏன்னா வந்து நம்ம குறைஞ்ச விலையா இருக்கு, அதே மாதிரி தரமும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இன்னொன்னு சொல்லணும், நான் வந்து திருச்சி மங்கல்ல வந்து உங்களுக்கு 2 பொம்மை வாங்கியிருப்பேன். அது வாங்கி கிட்டத்தட்ட 18-19 வருஷம் ஆயிடுச்சு. அதை வந்து என்னோட ஃப்ரிட்ஜ் டூர்லயே நான் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ இந்த பொம்மை வாங்கி உங்களுக்கு 14 வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் அப்படியே இருக்குன்னு அப்பவே வந்து உங்களுக்கு நான் திருச்சி மங்களை வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதனால வந்து இனி நான் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இனிமேல் வந்து நம்ம மங்களன் மங்கள் வீடியோஸ் தான் நம்ம போட போறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த 3 வீடியோஸ் எடுத்துட்டு வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஃபுல்லா அக்கா இந்த மாதிரி எங்களுக்கு 7th floor video போடுங்க அக்கா, அம்மா எங்களுக்கு 2nd ஃப்ளோர்ல இந்த பித்தளை விளக்கெல்லாம் போடுங்க, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இது போடுங்கன்னு அப்படியே கமெண்ட்ல மாத்தி மாத்தி வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கவும் எனக்கும் அந்த ஒரு ஆர்வத்துல என்ன பண்ணிட்டேன், நான் மங்களுக்கு போய் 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 வீடியோ எடுத்து அவங்க கேட்டதெல்லாம் போட ஆரம்பிச்சேன்.
வியூஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து 13K, 14K, 20K இந்த மாதிரி வியூஸும் போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்ம மங்கள்ல இருக்க ஸ்டாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக மாறிட்டாங்க. இல்லை நுழைஞ்சாலே உங்களுக்கு ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிடும். நம்ம இந்த ஸ்கூல் படிக்கையிலலாம் எப்படி ஜாலியாக இருப்போம், அது மாதிரி எனக்கு நான் வீடியோ எடுக்க போகிறோங்கிறத மறந்துடுவேன். நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கோம், அதுக்காக தான் நம்ம போகிறோம், அந்த மாதிரி எண்ணமெல்லாம் சுத்தமாக போயிடும்.
போனாலே வந்து ஒரு ஜாலியாக ஏதோ ஒரு காலேஜுக்குள்ள ஒரு ஸ்கூலுக்குள்ள போகிற ஒரு ஃபீல் வரும். இந்த லைஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்திரம், ஜுவல்ஸு இதுதான் ஃபேமஸ்ஸு. ஆனால் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள்ல இருந்து செருப்பு வரைக்குமே அவங்க தரமானதாக தான் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கண்டிப்பா சொல்லியே தீரணும். சென்னையில வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. அங்க வந்து என் பொண்ணுக்கு நாங்க செப்பல் வாங்கினோம். வாங்கி அதுவும் ரேட் பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய். வாங்கி 3 நாள் கூட ஆகல, பிஞ்சு போயிடுச்சு. எனக்கு வந்து அவ்வளோ ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா அவங்க பில்லு வந்து ஒரு பொருளை வாங்கிட்டோம்னா திருப்பி ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டாங்களா, நம்ம பில்லு எடுத்துட்டு போய் காமிச்சு இந்த விவரம் சொன்னாலுமே. 2 நாளா தூக்கமே வரல. ஐயோ 1800 ரூபா போயிடுச்சே போயிடுச்சே போயிடுச்சேன்ட்டு. ஆனா பாத்தீங்கன்னா மங்கல்ல வந்து நான் நிஜமா சொல்றேன், ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாளையில போய் செப்பல் வந்து 450 ரூபாய்க்கு எனக்கு வாங்கணும். அந்த செப்பல் தான் நான் இன்னைக்கு வரைக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மளிகை பொருட்களும் அதே மாதிரிதான். நாங்க வந்து எங்க பக்கத்துல எங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல தான் நாங்க கோதுமை வாங்குவோம். சப்பாத்தி வந்து எப்பொழுதும் எங்க வீட்டுல எதுவுமே சொல்ல மாட்டாங்க எங்க ஹஸ்பண்டு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து நான் வீடியோ எடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. நான் மங்கல்லே வந்து ஒரு 2 கிலோ பேக்கெட் கோதுமை வாங்கிட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு என்ன இன்னைக்கு சப்பாத்தி இவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இந்த கோல்டு இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், மளிகையிலையுமே வந்து உங்களுக்கு தரமானதா தான் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் வந்து நான் மங்கள் வீடியோஸை கண்டினியூவா போட்டுட்டே இருக்கேன். மங்கல்ல பாத்தீங்கன்னா என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு திருச்செங்கோடு, திருவண்ணாமலை, நாமக்கல், கள்ளக்குறிச்சி அங்கெல்லாம் இருந்து என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து திங்ஸ் வாங்கிட்டு உங்க வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லையில வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
வந்து
ஓ இத்தனை பேர் வந்து நம்மளால பயனடைகிறாங்க அப்படிங்கையில இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு வந்து மங்கள் வீடியோஸ் போட்டா எனக்கு ஒரு ஹாப்பி. இப்போ நான் கோயம்புத்தூர்ல இருந்தாலுமே உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து நான் கண்டிப்பா சேலம் போய் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ வந்து மங்கள் வீடியோஸ் வந்து கண்டிப்பா வந்துகிட்டே தான் இருக்கும்.
யூடியூப்பில் வந்து அந்த ஏர்ன் மணின்னு இருக்கும் உங்களுக்கு, அதில் போய் பார்ப்பேன். டாலர் வந்து உங்களுக்கு $100 வந்தால் தான் நமக்கு பணம் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி நான் டெய்லி காலையில் எந்திரிச்சதும் பார்ப்பேன். பார்த்தீங்கன்னா $20, $25 இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ 100 வரும் வரும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். 3 வருஷம் கழித்து உங்களுக்கு அக்டோபர் மாதம் $121 ஆட் ஆச்சு. உடனே நமக்கு வந்து கைக்கு பணம் வந்துடாது. ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு நவம்பரில் எனக்கு $121க்கு 10,421 ரூபா வாங்கினேன். அடுத்து ஒரு 3 மாதம் கழித்து உங்களுக்கு $102 வந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு 8,000 சில்லற ரூபா வாங்கினேன். இப்போ வந்து என்னோடய அக்கௌண்ட் $74.85 ஆட் ஆகிருக்குது.
70.
இது எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் கழித்து எனக்கு $100 மாறும்.
என் பையன்கிட்டையும் பொண்ணுகிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கூகுளில் வேலைக்கு போங்க, என்னோட ஆசை அதுதான், கூகுளில் வேலைக்கு போங்கன்ட்டு. அப்போ அவங்க வந்து என்ன இந்த அம்மா இப்படி சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா பார்த்தா வந்து கூகுளில் தான் எனக்கு சேலரி வந்துச்சு.
ஸோ என் பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க, அம்மா கடைசியில் நீதாம்மா கூகுளில் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்ட்டு.
இந்த சேலத்துல
இருக்கிற ஒரு 20% மக்களுக்காச்சும் எனக்கு தெரியும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து என் பொண்ணு, இன்னொன்று வந்து எங்கள் அக்கா பொண்ணு. எங்கள் அக்கா பொண்ணு தான் எனக்கு தம்ப்நெயில் வைக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி எங்கள் அக்கா, நான் என்ன சொன்னாலும் எனக்கு ஏதாச்சும் வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப் எதுனாலுமே எங்கள் அக்கா முன்னாடி வந்து நிற்பாங்க. ஸோ எங்கள் அக்கா ஒரு சப்போர்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டையும் நான் சொல்லியே தீரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வீடியோ எடுக்க போனாலும் அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். நான் வந்து எடிட் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் வீட்டில் உட்காந்து பார்க்கையிலையும் என்னடா இவ வீட்டு வேலை பார்க்காம பண்ணுறா அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. ஸோ எனக்கு அவர் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் என்னால் வீடியோஸ் எல்லாம் போட முடியுது. அதுக்கப்புறமா கீழ் வீட்டு ஃப்ரெண்டையும் நான் மறக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு மங்களுக்கு கூட்டிகிட்டு போனதே அவங்க தான். ஸோ இவங்க 5 பேருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோலாம் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.